ஒரு ஆள் ரெண்டு பேரை காதலிக்க முடியுமானா சத்தியமாக காதலிக்க முடியும். நூறு பேர் கூட காதலிக்க முடியும். நீங்கள் சொம்மனா என்ன சொன்னீங்க? ஹோட்டலில் பரிமாறுற சாப்பாடு பரிமாறுற ஒருத்தர் சர்வர் எல்லாருக்கும் எப்படி தான் போடலாம் இட்லியை? எல்லாருக்கும் சந்தோஷமாக போடலாமா, போட முடியாதா? அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் நல்லா கவனிப்பாரா என்ன? உங்கள் அன்பு ஒருத்தருக்கெல்லாம் கிடையாது, பொய் அதெல்லாம். ஒருத்தர்கிட்ட தான் அன்பாக இருக்க முடியும். அப்படியே அதெல்லாம் ஏமாத்துறதுக்கான தந்திரம். ஆனால் விலை மதிப்பெற்ற ஒரு இடத்துல உங்களால் ஒருத்தரை விற்க முடியும் அப்படின்னா, நீங்கள் உணர்வோடு வாழ்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு ஆள் எடுத்து போய் அந்த இடத்த உணர்வால் இல்லை முடியாது. அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு பேர் தான் கற்பு. புரியுதா? பிசிக்கல் அட்டாச்மெண்ட் கிடையாது இது. ஒருத்தர் கற்பு கரசன் அப்படின்னா எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொம்பளையோ அல்லது ஆம்பளையோ ஒரு நண்பனையோ கூட கற்பை நண்பு நட்பை கூட நான் என்னவாக்க முடியும்? கற்பாக்க. ஒரு இடம் ஒன்று ஒன்று கொடுத்து வச்சுட்டேன்னா அந்த இடத்த நீங்கள் என்ன செய்ய முடியாது, வேறு யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் முடியாது. அது அவனுக்கான இடம் வேணும். நீங்கள் உணர்வோடு இருந்தால், நீங்கள் ஒரு உணர்வுள்ள ஒரு மனிதனை சந்திச்சிட்டா, நண்பராக இருக்கலாம், தோழனாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் அப்படிலாம் வாழவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்க்குற நிறைய பேர் வாழவே இல்லை, எதையுமே நேசிக்கூட தெரியுது இல்லை, அன்பாக இருக்கிறது இல்லை, அது மேலேயுமே யார் மேலேயும் அக்கறையாக கூட இல்லை. ஈவன் தோ அவன் மேலேயும் கூட அவனுக்கு அக்கறை இல்லை. இதுதான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. அவன் கேட்கறதே இல்லை, நான் வந்துட்டேனடா வாழ்ந்துனுங்கிறேன். எவன் அவனோ சொன்ன புக்கெல்லாம் எடுத்து வச்சு மண்டையில் வச்சுக்கிறானே தவிர அவனுக்குன்னு என்ன ஆகுதான்னு கேட்டால் அதுதான் தெரிஞ்ச மாதிரி பேசி நிற்பான்.